தீபாவளி திருநாளை முன்னிட்டு தீவுத்திடலில் பதினோராவது ஆண்டாக இன்றைக்கு பட்டாசு கடைகள் முப்பது கடைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது இந்த கடைகளில் சுமார் இருபது கோடி ரூபாய் அளவிற்கு வியாபாரம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர் நண்பர்கள் மற்றும் முப்பது கடைகளில் பங்குதாரர்களாக இருக்கின்ற நூற்றுக்கும் மேற்பட்ட முதலாளிகள் இந்த பட்டாசு கடைகளால் அவர்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கும் என்று நம்புகின்றோம் இன்றைக்கு துவக்கப்பட்டிருக்கின்ற இந்த பட்டாசு கடை தீபாவளி முடிந்து ஒரு நாட்களோடு இந்த பட்டாசு வியாபாரம் நிறைவு பெறும் ஆகவே இந்த பட்டாசு வியாபாரம் செய்கின்ற வியாபாரிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் போதிய பாதுகாப்பும் அவர்களுக்கு உண்டான அடிப்படை தேவைகள் கழிப்பிட வசதி குடிநீர் வசதிகள் போன்றவையும் நிச்சயமாக ஏற்படுத்தி தரப்படும் என்பதை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஆண்டு இந்த பட்டாசு கடைகள் முன்கூட்டியே அமைப்பதற்கும் பட்டாசு கடைகளுடைய வியாபாரத்தை இன்றைக்கே துவக்குவதற்கும் அரசு பேருதவியாக இருந்தது என்பதை இந்த வியாபார பெருமக்கள் மகிழ்ச்சியோடு கூறுவது எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது கடைகளுடைய எண்ணிக்கை என்பது குறைவு நிறைவு பட்டாசு கடைகளை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு ஏற்ப இந்த கடைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது இந்த கடைகளை விட இன்னும் அவர்கள் கூடுதலான கடைகளை அமைக்கவிருப்பதாக இருந்தாலும் அதற்கு அரசு தடையாக இருக்காது ஏற்கனவே இந்த இடத்தையே பார்த்தால் ஒரு வார காலம் பத்து நாட்களுக்கு முன்பே இவர்கள் கடை அமைப்பதற்குண்டான அனுமதியை அரசு வழங்கி இருக்கின்றது இது முதலாளிகள் தொழிலாளர் சார்ந்த ஒரு வியாபாரம் என்பதால் இரு தரப்பினரும் பலனடைய வேண்டும் என்ற நோக்கோடு அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தரப்படும் விலை நிர்ணயத்தை பொறுத்தளவில் இவர்கள் மொத்த மொத்தமாக விருதுநகரிலிருந்து சிவகாசியிலிருந்து ஸ்டாண்டர்ட் போன்ற உயர்தர பிராண்டு கொண்ட இந்த பட்டாசு நிறுவனம் இருந்து பட்டாசை கொள்முதல் செய்கிறார்கள் அவர்கள் நிர்ணயிக்கின்ற ஏற்றார் போல் போக்குவரத்து மற்றும் இவர்கள் தொழில் சார்ந்து வைக்கின்ற தொழிலாளர்கள் இவர்களுடைய செலவினங்களை கணக்கிட்டு அதிகப்படியாக ஒரு ஐந்திலிருந்து பத்து சதவீதம் அளவிற்கு தான் முதலீட்டாளருக்கு லாபம் கிடைக்கின்ற வகையில் இந்த தொழில் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது இந்த இடத்தில் சீன பட்டாசுக்கு இடமே இல்லை

இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கேபிள் மற்றும் நெட்ஒர்க்குகளில் எம்நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்